Hi viewers, welcome to Grandma Child Kitchen. அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். இன்றைக்கு சூப்பர் டேஸ்டியான டிஃபரெண்ட்டாக தோசை, சப்பாத்தி, ரொட்டிக்கு சாப்பிடக்கூடிய Egg chutney என்னோட ஸ்டைலில் எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம் வாங்க.
Subscribe Grandma Child Kitchen.
ஃபஸ்ட்டுக்கு பேன் ஒன்றில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கோகோனட் ஆயில் சேர்த்து ஹீட் ஆனதும் 1 டீஸ்பூன் கடுகு, 1 டேபிள் ஸ்பூன் வெள்ளை உளுந்து, 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வறுத்து தோலை ரிமூவ் பண்ணின கச்சானையும் சேர்த்து எல்லாத்தையும் வதக்கி கொள்ளுங்க. இதோட 6 காஞ்ச கொச்சிக்காயையும் சேர்த்து கொள்ளுவோம். கொச்சிக்காய் லைட்டாக வதங்கின பிறகு வெட்டி எடுத்த ஒரு பெரிய வெங்காயத்தையும் அரை டீஸ்பூன் அளவுக்கு சின்ன சீரகத்தையும் சேர்த்து கொள்ளுங்க. வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கின பிறகு வெட்டி எடுத்த ஒரு பெரிய தக்காளியை சேர்த்து வதக்க வேணும். அடுத்ததாக இதோட தேவையான அளவு கருவேப்பிள்ளையையும் அரை டீஸ்பூன் உப்புத்தூளையும் சேர்த்து கொள்கிறேன். உளுந்தும் கச்சானும் முட்டையும் சேர்த்து செய்கிறதால கொஞ்சமாக எடுத்துக்கொண்டாலே நல்ல ஃபில்லிங்காக இருக்கும். அடுத்ததாக இதோட 2 பாயில்டு எக்ஸை சின்ன சின்ன துண்டாக கட் பண்ணி எடுத்து சேர்த்து எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கொள்ளுங்க. 2 முட்டைகளை சேர்த்து செய்கிற இந்த சட்னி 4 தொடக்கம் 5 பேருக்கு போதுமானதாக இருக்கும். லாஸ்ட்டில் 2 தொடக்கம் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நார்மல் வாட்டர் சேர்த்து எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு குக்கரை ஆஃப் பண்ணி எடுத்துக்கொள்ளுவோம்.
இனி எல்லாத்தையும் மிக்ஸி ஜார் ஒன்றில் சேர்த்து நல்ல பேஸ்ட்டாக அரைச்செடுத்து கொள்ளலாம். அரைக்கும் போது தேவையண்டா இன்னும் கொஞ்சம் நார்மல் வாட்டர் சேர்த்து கொள்ளுங்க. Egg chutney நல்ல பேஸ்ட்டாக அரைப்பட்டு ரெடி ஆயிட்டுது. சர்வ் பண்ணுறதுக்காக எடுத்துக்கொண்டா சரி. வாவ், சூப்பர் டேஸ்டியான டிஃபரெண்ட்டான Egg chutney ready ஆயிட்டுது. இதை தோசையோட, ரொட்டியோட அல்லது சப்பாத்தியோட சேர்த்து எடுக்கும்போது சூப்பராக க்ரீமியாக டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். இதை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கொமெண்ட்ஸை எனக்கு போட்டு விடுங்க வியூவர்ஸ். நன்றி, வணக்கம்.